ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலில் வந்து அந்த ஆல்பத்தை வந்து பார்த்ததில் என்னடா தப்பு, யார் வந்து அந்த ஆல்பத்தை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம விஜயோட பெட்ரூமில் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, அது வந்து வேறு யாரும் இல்லை, அந்த வீணாக போன தண்டம் வெட்டி முண்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். யாரா அந்த வெட்டி முண்டம் தண்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதம் தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த ஆல்பத்தை வந்து இவ வந்து அப்படியே சென்டிமெண்ட்டாக வந்து இப்போ வந்து நீ வந்து கனடா போகிறடா, அதை வந்து போகிறதுக்காக வந்து உனக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து நான் வந்து இதை வந்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி உனக்கு வந்து காட்டுறதுக்காக வந்து இதை வந்து உன் முன்னாடி வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காடா உன்னுடைய கல்யாண ஆல்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. என்னது கல்யாண ஆல்பமா, இதை பார்த்தாலே எனக்கு வந்து தலை வெடிக்கிற மாதிரி இருக்குது, என்னால் வந்து நார்மலாகவே இருக்க முடியல, பார்த்தீங்களா ம் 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 அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் வந்து என்னால் பண்ண தோணுது. நம்ம ஆக்டர் திவாகர் மாதிரி வந்து எல்லாம் பண்ண தோணுது. யார் அப்படின்னு சொல்லி திவாகர் யாரா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்களா? யாரும் இல்லைங்க, நம்ம ஃபிசியோதெரபிஸ்ட் திவாகர் வந்து தெரியல, வாட்டர்மெலன் ஸ்டாரு, அவரை மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே, என்னடா கல்யாண ஆல்பத்தை நீ தானடா கல்யாணம் பண்ண, உன்னுடைய ஃபோட்டோ தான் அதுலேயும் இருக்க போகுது, அதை வந்து பார்த்துட்டு நீ வந்து எனக்கு இதை வந்து பார்த்தாலே நிம்மதி கிடையாது, உன்னை எப்போ கல்யாணம் பண்ணணும், உன் கழுத்தில் வந்து எப்போ தாலி கட்டணும், அப்புறம் வந்து எனக்கு வந்து சுத்தமாக நிம்மதியே வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறான். என்றால் பால் அப்படின்னு சொல்லி வந்து கேட்க தோணுது. உனக்கு தேவைன்னா நீ வந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுவ, உனக்கு தேவைன்னா வந்து ஒரு பொண்ணை வந்து நீ வந்து உன் பொண்ணுக்காக வந்து நீ வந்து சமையல் பண்ண வைக்குவ, அந்த பொண்ணை வந்து நீ வந்து அம்மாவை நடிக்க சொல்லுவ, அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணவே வந்து நீ வந்து வெறுக்க சொல்லுவ, இல்லை அந்த பொண்ணை வந்து கடைசியில் வந்து கல்யாணமும் பண்ணிப்ப, எல்லாத்தையுமே நீ வந்து பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் வந்து உன்னை வந்து பார்த்தா எனக்கு வந்து வெறுப்பாக இருக்குது அப்படின்னெல்லாம் வந்து சொல்லுவியா அப்படின்றது வந்து எனக்குள்ள ஒரு கேள்வி. அது உங்களுக்குள்ளே எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கத்தில் வந்து இவங்க எதுக்குடா இந்த ஆல்பத்தை வந்து எரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வரீங்களா? அந்த ஆல்பத்தையே வந்து எரிச்சிட்டாங்கங்க. என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, அந்த ஆல்பம் வந்து என் கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி போட்டதும் நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு இதுதான்டா சாக்ஸு, என்னது சாக்ஸா, சாக்ஸ் இல்லைங்க, இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து ஒரு நல்ல வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. என்னடா பிளான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடனே ரஞ்சிதத்தை கூப்பிட்டு, ரஞ்சிதம் செல்லக்குட்டி வாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு உடனே அந்த ஆல்பத்தை எடுத்து நான் என்னம்மா பண்ண போகிறேன், இதை எனக்கு வந்து என்ன தான் தேவை, எனக்கு வந்து யார் வந்து தேவைன்னு வந்து உங்களுக்கே வந்து தெரியும், இந்த ஆல்பத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பூஜையாக போட முடியும், பூஜை நீ பூஜையெல்லாம் போடாத, பூஜைக்கு முன்னாடி வந்து ஒன்று கொளுத்துவாங்களே அதை வந்து நீ வந்து போய் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. என்னது பூஜைக்கு முன்னாடி கொளுத்துவாங்களா, என்ன கொளுத்துவாங்க? அதான் அக்னிகுண்டம். அந்த அக்னிகுண்டத்தில் வந்து இந்த ஆல்பத்தை வந்து கொளுத்திரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கங்க. போகிற இடத்துல வந்து போய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த ஆல்பத்துக்கு முன்னாடி வந்து ஆல்பத்தை வந்து தூக்கி விசிறி அடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியே, அதுக்கப்புறம் ஒரு மண்ணெண்ணெய் ஒரு 5 லிட்டர் எடுத்து ஊற்றி அப்படியே வந்து நெருப்பு குச்சை வந்து கிழிச்சி வைக்கிறாங்கங்க. நம்ம பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் தகப்பா நீ எங்கடாங்க, டேய் மாமா நீ எங்கடாங்க அப்படின்ற மாதிரி தாங்க வந்து நம்ம மல்லியும் வெண்பா குட்டியும் வந்து ரெண்டு பேருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஐயோ வேணாம் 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 வேணாம்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கதறாங்க. அந்த கதறல், அந்த குமுறல் எல்லாமே வந்து என் காதுக்குள்ளே வந்து கணீர் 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 கணீர்னு சொல்லிட்டு வந்து கேட்டுகிட்டே தான் இருக்குது. இருந்தாலே வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு வந்து சும்மா விட்டாங்களா? கொளுத்துவன்னு சொல்லிட்டு கொளுத்தியே கொளுத்திட்டாங்க. இதுக்கு வந்து பழி வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வந்து வாங்க வேண்டியது வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி. யாரை வந்து வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவையோ இது ராஜேஸ்வரியோ கிடையாது. கண்டிப்பாக வந்து விஜயை தான் வந்து வாங்கி ஆகணும். ஏன்டா விஜய் உனக்கு இந்த இந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து ஒரு மல்லி மேலே வந்து ஒரு வெறுப்பு, ஒரு ஆசை இல்லை, ஒரு லவ் இல்லை, ஒரு கேர் இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்குடா நீ அந்த பொண்ணை வந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துகிற? எல்லாமே வந்து உன் பொண்ணு நல்லா இருக்கணுன்றதுக்காக மற்ற பொண்ணை வந்து நீ வந்து கஷ்டப்படுத்துவியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்க தோணுது. நீங்களும் வந்து கேட்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.